தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். குறிப்பேட்டு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 21, இறை திருவசனம் 13. ஆண்டவர் கையில் நான் சரணடைவதே மேல், ஏனெனில் அவர் மிகவும் இரக்கமுள்ளவர். அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க, அமளியே வாழ்க, வாழ்க வாழியவே. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நீரை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்வளிக்கும் ஊற்றானவரே, எங்களை காண்பவரே, கண்மலையானவரே, ஆருயிரானவரே, அன்பானவரே, உம் வல்ல செயல்களை இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை செய்த அனைத்தையும் நினைத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகின்றோம். நல்லவரே, நன்மைகள் செய்தவரே, வல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
எங்கள் பாவங்களுக்காக பலியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னையாய், தந்தையாய், அன்பனாய், நண்பனாய், சொந்தமாய், பந்தமாய் இருந்து எங்கள் வாழ்வை வளப்படுத்தி வருகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். விண்ணையும் மண்ணையும் காண்கின்ற யாவையும் படைத்தாரவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்வும் நீயே, வழியும் நீயே, உயிரும் நீயே, உறவும் நீயே, ஆற்றலும் நீயே, சக்தியும் நீயே, ஆறுதலும் நீயே. ஆமிரைவா, எங்கள் வாழ்வுக்கு எல்லாமுமாய் இருப்பவர் நீரே என்று நாங்கள் உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம், வாழ்த்தி வணங்குகின்றோம். அடைக்கலமானவரே, கோட்டை அரணானவரே, நீ செய்த நன்மைகளை நினைத்து வியந்து நன்றி செலுத்துகின்றோம். அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளிலே அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் செய்த நன்மைகளை ஒரு காலும் நாங்கள் மறக்க மாட்டோம் ஆண்டவரே. நீர் செய்த வியத்தகு காரியங்களை எண்ணி செராஃபின்களோடு, கெருபீன்களோடு, அனைத்து புனிதர்களோடு, 9 விலாச சம்மனசுக்களோடு உம்மை நாங்கள் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று புகழ்ந்து போற்றுகின்றோம். கல்வாரி சிலுவையில எமக்காக செந்நீர் வடித்து எம்மை மீட்டு ரட்சித்தவரே, இந்த வேளையில் எங்கள் அனைவரையும் உம் கரங்களில் முழுமையாக தருகின்றோம். வெறுமையான பாத்திரமாய் வந்திருக்கிறோம் தகப்பனே, நிரம்பி வழிகின்ற பாத்திரமாய் இந்த இரவு வேளையிலே உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை மீட்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கலைமா நீரோடைக்காக ஏங்கி தவிப்பது போல இதோ உயிருள்ள ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஏங்கி தாங்கி உம்மை நாடி வந்திருக்கின்றோம். எங்களை நீர் ஆசிர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. உமது பரிசுத்த கரம் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை தாங்க வேண்டுமாய் செபித்து எங்கள் வாழ்வுக்கு வழியும் வழியும் வாழ்வும் உண்மையுமாய் உலகிற்கு ஒளியான நிலைவாழ்வு பெறுகின்ற நிலைவாழ்வு தருகின்ற பொக்கிஷமானவரே, உம்மை புகழ்ந்து ஆராதித்து வணங்கி இந்த அகிலத்தை இந்த இரவு வேளையிலே உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். பெயர் பேராகச் சொல்லி அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.